ஜனவரி 28, 2026. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 32:1. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். Today's Bible verse Psalms 32:1. Blessed is the one whose transgression is forgiven, whose sin is covered. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி அப்பா. ஆவியானவரே, நல்லவரே, வல்லவரே, உமக்கு நன்றி அப்பா. ஒரு நாளும் எங்களை மறவாத தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அப்பா, இந்த உலகம் மறக்கலாம், உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் மறக்கலாம், தகப்பன் மறக்கலாம், தாய் மறக்கலாம், உறவினர் உற்றார் மறக்கலாம், ஒரு பொழுதும் எங்களை மறவாத தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக. இமை பொழுது நாங்கள் உம்மை விட்டு பிரியாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. எங்களுடைய பாவத்தில் ஆவியானவரே நாங்கள் இருக்கலாம், எங்களுடைய பாவத்தில் இருந்தெல்லாம் ஆவியானவரே எங்களை விடுதலை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கின்ற தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. எங்களுடைய பாவத்தை நீர் மன்னித்தீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே, எங்களுடைய மீறுதல்களை நீர் மன்னித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. நன்றி ராஜா. இன்றைக்கு கூட ஆவியானவரே அப்பா நீர் எங்களை பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. போகையிலும் வருகையிலும் பாதுகாத்து கொள்ளுங்க. எங்களுடைய வேலைகளை ஆசீர்வதிங்க, எங்களுடைய வாகனத்தை ஆசீர்வதிங்க அப்பா. குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, எங்களுடைய நாவுகளை பாதுகாத்து கொள்வீராக. ஞானமாய் நடந்து கொள்ளும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. ஆம் கர்த்தாவே, மற்றவர்களை நாங்கள் ஆவியானவரே அப்பா வேதனைப்படுத்தாதபடிக்கு துன்பப்படுத்தாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவானாம் கர்த்தாவே. ஆவியானவரே, இன்றைக்கு கூட அநேக ஜனங்கள் பாவத்தில் இருக்கலாம். இன்றைக்கும் அவர்களுடைய பாவத்தை அவர்கள் அறிக்கையிட்டு ஆவியானவரே உம்மிடத்தில் வரும்பொழுது அவர்களுடைய மீறுதல்களையும் பாவத்தையும் நீர் மூட போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அன்பு சகோதரியை, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியவர்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஆவியானவரை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரை நீர் விடுதலை கொடுக்க போகின்றீரே. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி ராஜா. அன்பு சகோதரனை, சகோதரி, குடும்பமாய் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரனே, பாவத்தில் இருக்கீங்களா? குடி பழக்கத்தில், போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கீங்களா? உங்களால் வெளியில் வர முடியலையே, அந்த பாவத்தை விட்டு விலகி வாங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றாரு. இந்த சத்ருவின் பிடியிலிருந்து உங்களால் வெளியில் வர முடியலன்னு வேதனையோடு கூட இருக்கீங்களா? நான் விடணும்னு நினைக்கிறேன், நான் விட முடியலன்னு சொல்லிட்டு வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? அன்பு சகோதரனை, இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க.
ஆண்டவர் நிச்சயமா இந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தர வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் விடுதலை தாங்க. அந்த பாவத்திலிருந்து விடுதலை தாங்க. அந்த பாவங்கள் மூடப்படட்டும் இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு சகோதரியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அநேக சகோதரிகளுக்குள்ளும் வெளியில சொல்ல முடியாத பாவங்கள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமா அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தர வல்லவராய் இருக்கின்றாரு. அன்பு சகோதரி, இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அநேக வாலிப பிள்ளைகள் அப்பா, இந்த சத்ரு அவர்கள் எழும்பாதபடிக்கு தீமையான காரியங்கள், பாவ காரியங்கள், குடிப்பழக்கங்கள், போதை வஸ்துக்கள் சொல்லிட்டு ஆவியானவரே அப்பா, அநேக வாலிப பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் அப்பா தவறான காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. தகப்பனே, இந்த சத்ரு அவர்களை பள்ளத்தாக்கில தள்ளி கொண்டு இருக்கின்றான். இன்றைக்கு கூட அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அன்பு வாலிப பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய பாவங்களை ஆண்டவரிடத்துல அறிக்கையிடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை பாவத்தை மூடி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, உண்மையாய் ஒப்பு கொடுங்க. என்னால் வர முடியலன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு கூட இருக்கீங்களா? ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை தர வல்லவராய் இருக்கின்றாரு. அவருக்கு நேரத்தை கொடுங்க, ஆண்டவருக்கு நேரத்தை கொடுங்க. அதிகாலையிலிருந்து துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே, உங்களால முடியலையா, என்னால் எழும்ப முடியல, என்னால் துதிக்க முடியலன்னு சொல்லிட்டு கவலையா இருக்கீங்களா? ஆண்டவர் நிச்சயமா உங்களை பயன்படுத்துவாரு, உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களை அந்த பாவத்தை எல்லாம் உங்கள் மூடப்பட்டு உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கின்றார். ஆவியானவரே, இன்றைக்கு வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் அப்பா விடுதலை தருவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆவியானவரே, அவர்கள் பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு சிறு வயதில் முதற்கொண்டே அவர்களை நீர் பாதுகாத்து கொள்வீராக. உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களையும் ஆசீர்வதிங்க. அவர்களுக்குள்ளேயே அநேக பாவங்கள் இருக்குமானால் இன்றைக்கு ஆவியானவரே அவர்களுடைய பாவத்தை உம்மிடத்துல அறிக்கையிட்டு அதுல இரக்கம் பெறும்படியாய் நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இடத்துல உங்களுடைய பாவத்தை அறிக்கையிடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாக்கியவான்களாய் வைக்க வல்லவராய் இருக்கின்றார். உங்களுடைய மீறுதல்களையும் உங்களுடைய பாவத்தையும் அவர் மூட வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. இன்றைக்கு கூட ஆவியானவரே தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் இன்றைக்கு ஆசீர்வதித்து அந்த பாவங்களை மூடப்பட்டு அவர்களை பாக்கியவான்களாய் மாற்றப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஆவியானவரே அப்பா எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.